Hello dear brothers and sisters, so welcome to பொதுத்தமிழ நம்ம இப்போ பார்க்க போகிறது அலகு 7. பொதுத்தமிழில் அலகு 7 தமிழ் சான்றோர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நம்ம அடுத்த ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அது? குன்றக்குடி அடிகளார் பற்றி பார்க்க போகிறோம். சரியா? தவத்திரு குன்றக்குடி அடிகளார். சரியா? ஸோ அவரை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தலாமா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல? ஓகே. சரியா? ஸோ ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் எண்டில் சொல்லியிருப்பேன், நான் எல்லா வீடியோவும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் முதுமொழி காஞ்சியில் லாஸ்ட்டாக தான் சொல்லியிருப்பேன். நான் இப்போ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஸோ இதுக்கான ஓல்டு வீடியோ ஆல்ரெடி பார்த்தவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். புதுசாக வந்து வீடியோ ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும், இல்லை சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் நோட்ஸ் எடுக்கிறேன், புதுசாக இப்போ தான் வந்து படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்றவங்க நீங்கள் இதில் வந்து பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ஓகே, குன்றக்குடி அடிகளார் பற்றின மொத்தமான இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஓகேம்மா, பொதுத்தமிழ் அலகு 7 தமிழ் சான்றோர்கள் குன்றக்குடி அடிகளார். ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்து பாருங்க. ஸோ இவருடைய இயற்பெயர் என்னதுமா? அரங்கநாதன். ஸோ கொஸ்டின் கேட்பாங்க, குன்றக்குடி அடிகளார் அவருடைய இயற்பெயர் அரங்கநாதன். இல்லை அரங்கநாதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? கீழ்கண்டவர்களில் அரங்கநாதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? குன்றக்குடி அடிகளார். ஓகேவா? ஸோ இப்படி தான் கொஸ்டின்ஸ் எப்படி வேணா ஃப்ரேம் பண்ணுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இவர் பிறந்த இடம் என்னது? நடுத்திட்டு. எங்க இருக்கு? மயிலாடுதுறை. சரியா? எங்க இருக்கு? மயிலாடுதுறை. ஸோ இவருடைய காலம் பாருங்க. ஸோ ஜூலை 11 1925லேருந்து ஏப்ரல் 15 1995 வரைக்கும் வாழ்ந்திருக்கார். கிட்டத்தட்ட 70 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கார். சரியா? அடுத்து பாருங்க, இவருடைய பெற்றோர் ஸ்ரீனிவாசம். சரியா? இவருடைய பெற்றோர் ஸ்ரீனிவாசம், தாய் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ணத்தாட்சி, தாய் சொர்ணத்தாட்சி அவர்கள். ஓகேவா? ஸோ சொர்ணத்தாட்சி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இவருடைய என்னது பாருங்க, சிறந்த மேடை பேச்சாளர். சிறந்த மேடை பேச்சாளர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிகேசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொடுத்து கொஸ்டின் கேட்டாங்க இல்லையா? Group 4 Group 2 அந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க இல்லையா? அதே போல திரும்பவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் இப்போ சிறந்த மேடை பேச்சாளர்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை முதற்கொண்டு படிக்கணும் ஒழுங்கா. ஓகேவா? ஸ்டேட்மெண்ட்ல திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தவத்திரு குன்றக்குடியார் அவர்கள் ஒரு சிறந்த மேடை பேச்சாளர் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அது சரியா தப்பான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? படிச்சாதான் தெரியும். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, குன்றக்குடி திருமணத்தின் தலைவர். குன்றக்குடி திருமணத்தின் தலைவராக இருந்தவர். ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்து பாருங்க, இவர் திருக்குறள் மீது அதிக ஈடுபாடு கொண்டவர். யாரு? குன்றக்குடி அடிகளார் அவர்கள். திருக்குறளுக்கு மீது அதிகமான ஈடுபாடு வரத்துக்கு காரணமானவர் யார் பார்த்தீங்கன்னா ராபி சேது. ராபி சேது, சேது பிள்ளை. சரியா? ஸோ ராபி சேது அவர்களால் தான் திருக்குறள் மீது அதிக ஈடுபாடு கொண்டவர். தன்னுடைய வாழ்நாளில் திருக்குறளை நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரப்புரை செஞ்சிருப்பார். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க. ஸோ இவருடைய காலகட்டத்தில் 1944 தருமபுரி ஆதீனத்தின் கணக்கர் பணி. ஃபர்ஸ்ட் 1944 தருமபுரி ஆதீனத்துடைய கணக்கர் பணியில் இருந்திருப்பாரு. லேட்டஸ்ட் ஸ்டேஜில் அடுத்த வருஷமே அதே தருமபுரி ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான் ஆனார். கட்டளை தம்பிரான். அடுத்து 1945 முதல் 48 வரை தமிழை முறையாக கற்று வித்துவான் பட்டம் பெற்றார். தமிழை முறையாக கற்று வித்துவான் பட்டம் பெற்றவர்.
அடுத்து பாருங்க, கடவுள் மறுப்பு இயக்கம். சரியா? இவர் வந்து ஆன்மீகத்தை சேர்ந்தவர் இல்லையா? அப்ப கடவுள் மறுப்பு இயக்கத்தை எதிர்க்கிறார். அப்ப கடவுள் மறுப்பு இயக்கத்தினை எதிர்த்து 1952 குன்றக்குடியில ஒரு மாநாடு நடத்துறார். எங்க? குன்றக்குடியில. சரியா? அவர் பேர்ல இருக்கக்கூடிய அதே குன்றக்குடியில மாநாடு நடத்துறாரு. இந்த மாநாட்டுக்கு சாரி இந்த மாநாடு இல்லை, ஸோ நம்ம இந்த மாநாடு ஓகேவா? பாருங்க, அடுத்து பாருங்க, அருள்நெறி திருக்கூட்டம். அருள்நெறி திருக்கூட்டம் சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்குறாரு. அந்த அமைப்பினுடைய முதல் மாநாடு, 1954ஆம் ஆண்டு நடக்குது. எங்க? தேவக்கோட்டையில் நடக்குது. தலைமையை தாங்கினது யாரு? அதுக்கு ராஜகோபாலாச்சாரியார். ஓகேவா? ஸோ ராஜாஜி தான் அதுக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அருள்நெறி திருக்கூட்டம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? குன்றக்குடி அடிகளார். சரியா? அருள்நெறி திருக்கூட்டம் என்றதை உருவாக்கியவர் யார்? குன்றக்குடி அடிகளார். முதல் மாநாடு எங்க நடந்துச்சு? தேவக்கோட்டையில் நடந்துச்சு. எப்ப நடந்துச்சு? 1954 நடந்துச்சு. அந்த ஒரு மாநாட்டுக்கு தலைமை தாங்கினது யாரு? ராஜாஜி. ஓகேவா? ஸோ எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, 1969 தெய்வீக பேரவை அமைப்பினை தொடங்கி அதுக்கு தலைவராக இருப்பார். சரியா? ஸோ 1969 தெய்வீக பேரவை அமைப்புடைய தலைவராக இருப்பார். அதுக்கடுத்து 1972 குன்றக்குடி கிராம திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தொடங்கியிருப்பார். குன்றக்குடி கிராம திட்டம் சொல்லிட்டு ஒரு திட்டம். அதே 1972 சோவியத் யூனியன் ரஷ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணம் போயிருப்பார். ஸோ இதெல்லாம் அவருடைய வாழ்க்கை பற்றிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, மக்கள் பணியையே இறை பணியாக, மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணினார். ஓகேவா? எப்படி நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரை படிக்கிறோம் அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ மக்கள் பணியையே இறைவன் பணியாக எண்ணினார். திருக்குறள் நெறியை, நல்லா பாருங்க, திருக்குறள் நெறினா திருக்குறள். ஸோ திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கருதியவர். சரியா? தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர், கருதியவர், எல்லாம் ஒண்ணுதான். ஓகேவா? அடுத்து பாருங்க, 1986 தமிழக அரசனுடைய, நல்லா பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1900, ஏன்னா திருவள்ளுவர் மீது, திருக்குறள் மீது அதிகமான பற்று கொண்டவர், நிறைய பரப்புரைகளாக செஞ்சிருக்காரு பார்த்தீங்களா? ஸோ தன்னுடைய வாழ்நாளில் திருக்குறளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. அதனால 1986 நல்லா பாருங்க, 1986 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருக்குறள் விருதே கொடுக்குறாங்க. அந்த முதல் விருதை வாங்குற, முதல் முதல்ல வாங்கின ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் தான். சரியா? அப்போ முதல் திருவள்ளுவர் விருது, முதல் திருவள்ளுவர் விருதை வாங்கினது யாரு? குன்றக்குடி அடிகளார் அவர்கள். ஓகே, அடுத்து பாருங்க, கௌரவ டாக்டர் பட்டமும் கொடுக்குறாங்க. சரியா? கௌரவ டாக்டர் பட்டம் எந்த வருஷம்? 1989 டாக்டர் பட்டத்தையும் வாங்குறாரு. டாக்டர் பட்டத்தையும் வாங்கினார். கொடுத்தது யாரு? அண்ணாமலை பல்கலைக்கழகம். கொடுத்தது யாரு? அண்ணாமலை பல்கலைக்கழகம். அதுக்கடுத்து இந்திய அரசுடைய தேசிய விருதை வாங்குறாரு 1991. ஓகேவா? ஸோ இதுதான் அவரை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஓகேவா? அடுத்து அவருடைய நூல்கள். சரியா? கிட்டத்தட்ட 23 நூல்களை இயற்றி இருக்கிறாரு. அதில் ஒரு சிலது முக்கியமானது மட்டும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, நாயன்மார் அடிச்சுவட்டில், இதெல்லாம் நூலுடைய பெயர்கள், அவருடைய படைப்பு. சரியா? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். சரியா? இது தமிழக அரசனுடைய பரிசு பெற்ற நூல்.
அடுத்து பாருங்க, அப்பர் விருந்து, பாரதி யுகசந்தி, மண்ணும் மனிதர்களும் அவருடைய சுயசரிதை, தன் வரலாற்று நூல். ஓகேவா? மண்ணும் மனிதர்களும்ன்றது அவருடைய வரலாற்று நூல். அடுத்து பாருங்க, திருவள்ளுவர் அப்படின்ற ஒரு நூல், திருவள்ளுவர் காட்டும் அரசு, திருவள்ளுவர் காட்டும் அரசியல். புரியுதா? ரெண்டும் பாருங்க ஒரே மாதிரி சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும். இந்த நூல்கள்லாம் யாருடையது? குன்றக்குடி அடிகளாருடையது. ஓகேவா? அது இல்லாம குறள் 100, திருக்குறள் பேசுகிறது. பாருங்க, நிறைய திருக்குறள் சார்ந்த நூல்களை எழுதியிருக்காரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, தமிழ் அமுது, பாரதிதாசனின் உலகம், பாரதிதாசன் பாருங்க, பாரதிதாசனின் உலகம், சிலம்பு நெறி, சரியா? திருவாசகத்தேன், திருவாசகத்தேன். அடுத்து பாருங்க, எங்கே போகிறோம் அப்படின்ற ஒரு கட்டுரை, எங்கே போகிறோம் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு கட்டுரை எழுதினாரு. எந்த ஒரு சொல்ற நியூஸ் பேப்பர்ல, தினமணியில. சரியா? தினமணியில எங்கே போகிறோம் என்ற ஒரு கட்டுரையை எழுதிட்டு வந்திருக்காரு. ஓகேவா? ஸோ இதுதான் இவருடைய படைப்புகள் நம்ம பார்க்குறோம். அடுத்த ஒரு முக்கியமான படைப்பு இதழ்கள். இவர் நடத்தின இதழ்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த இதழ் தான் போன எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டாங்க, போன எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டது. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இதில் ஒரு 5 முக்கியமான இதழ்கள் அவர் நடத்திருந்திருக்கு. ஆல்ரெடி இதை கேட்டுட்டாங்க, திரும்ப எக்ஸாம்ல வரலாமா? இதே கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அப்போ பாருங்க, இது இல்லாமல் மொத்தம் என்னது? அருளோசை. பாருங்க, ஆன்மீகம் சார்ந்த அருளோசை அப்படின்ற ஒரு இதழை நடத்திருக்காரு. அறிவியல் சார்ந்தும் யோசிச்சிருக்காங்க பாருங்க, அரிக அறிவியல். ஓகேவா? அடுத்து தமிழகம் சார்ந்து பாருங்க, தமிழகம். அடுத்து பாருங்க, மொழி, மணிமொழி, மக்கள், தமிழக மக்களை சார்ந்து மக்கள் சிந்தனை. புரியுதா? அப்ப ஆன்மீகம், அறிவியல், தமிழகம், தமிழக மக்கள், புரியுதா? தமிழக மக்கள், அப்புறம் நம்மளுடைய மொழி, மணிமொழி அப்படின்றத ஷார்ட்டான இந்த 5 ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த 5 இதழ்கள் டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? ஓகேவா? ஆன்மீகம்னா அது அருள் ஓசை. அருள் ஓசை நிறைய என்ன சொல்றோம், நம்ம காலையில டிவி எழுந்து போட்டோம்னா மங்கள ஓசைலாம் நம்ம நிறைய அதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய ப்ரோக்ராம்ஸ். அது மாதிரி அருள் ஓசை இது ஆன்மீகம் சார்ந்தது. அரிக அறிவியல், அரிக அறிவியல் இது அறிவியல் சார்ந்தது. அடுத்து தமிழகம், பேர்ல இருக்கு தமிழகம். ஓகேவா? இது நம்ம தமிழகம் அது சார்ந்த அப்படின்ற ஒரு இதழ்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்ப தமிழகம். அடுத்து இங்க பாருங்க, மக்கள் சிந்தனை, தமிழக மக்களுக்கு, அதாவது மக்கள் சிந்தனை. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மொழி, மணி மொழி. முடிஞ்சதா? இந்த 5 இதழ்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 5 இதழுடைய ஆசிரியர் யாரு? குன்றக்குடி அடிகளார். அவர் தான் அதை தொடங்கினது. ஓகேவா? ஓகே. அடுத்து பாருங்க, 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல குன்றக்குடி அடிகளாருடைய ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஒப்புரவு நெறி அப்படின்ற ஒரு தலைப்புல கொடுத்துருப்பாங்க. ஒப்புரவு நெறினா என்ன அப்படின்ற ஒரு அடிப்படையில அவர் என்ன சொல்ல வர அப்படின்ற அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே இதில் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ பார்க்கலாமா? சிம்பிளா பார்த்துருவோம்.
ஓகே, அங்க பாருங்க, அறநெறியில், அறநெறினா நேர்மையான வழியில, அற வழியில, நீதி வழியில. ஓகேவா? அறநெறியில் பொருள் ஈட்டி, பொருள் ஈட்டுறதா என்னது? செல்வம் சேர்க்கிறது, நம்ம சம்பாதிக்கிறது. ஓகேவா? பொருள் ஈட்டி தாமும் வாழ்ந்து, நல்ல வழியில சம்பாதிச்சு நாமும் வாழணும், பிறரையும் வாழ வைக்கணும். இதுதான்ப்பா ஒப்புரவு நெறின்னு சொல்றாரு. யாரு? குன்றக்குடி அடிகளார். இதை அப்படியே கொடுத்து இந்த மாதிரி இதுதான் ஒப்புரவு நெறி, இதை ஒப்புரவு நெறி என்று கூறியவர் யார், இந்த கருத்தை சொன்னவர் யார், இந்த கொள்கையை சொன்னவர் யார், இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். எப்படி வேணா கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம டெஸ்ட் சீரீஸில், ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் ஸோ பார்த்துருப்பீங்க. அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இருந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஃபியூச்சரில் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதே போல் இந்த டெஸ்ட் சீரிஸ் நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த கிளாஸாக இருந்தாலும் சரி, சிலபஸை மாற்றுற வரைக்கும் குன்றக்குடி அடிகளார்னா குன்றக்குடி அடிகளார் தான். இந்த டேட்டா தான் எங்கேயும் இருக்க போகுது. புதுசு புதுசாக குன்றக்குடி அடிகளாரை பற்றி மாற்றி மாற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறாங்களா? கிடையாது இல்லையா? அப்போ எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, வாழ்க்கை நல்லா பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கைன்றது தொண்டினையே குறிக்கோளாக உடையது. நம்ம வாழ்றோம் அப்படின்னா, சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவும் செய்யணும் அப்படின்றது ஒரு என்ன சொல்றது இவருடைய கருத்து. அடுத்து பாருங்க, ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. திருவள்ளுவர் ஒப்புரவு நெறியை அவரே அப்பவே அறிமுகப்படுத்திட்டாரு அப்படின்றத சொல்றாரு. அடுத்து பாருங்க, ஒருவர் எல்லோருக்காகவும், ஒருவர் எல்லாருக்காகவும், எல்லாரும் ஒருவருக்காகவும், அதாவது ஒருத்தர் எல்லாருக்காகவும் மற்றவங்க எல்லாரும் அவருக்காகவும் அப்படின்ற பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி. இதை தான் திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்றது குன்றக்குடி அடிகளாருடைய கருத்து. ஓகே, அடுத்து பாருங்க, உதவி பெறுபவரை உறவு பாங்கில் எண்ணி. நம்மள்ட்ட ஒருத்தர் உதவிக்கு வராங்க அப்படின்னா அது யாரா இருக்கட்டும், நம்மள்ட்ட உதவின்னு கேட்டு வராங்கன்னா நம்மளுடைய உறவினர் மாதிரி, நம்மளுடைய உறவு மாதிரி, அது நண்பராக எடுத்துக்கலாம், நம்மளுடைய சொந்தக்காரங்களா எடுத்துக்கலாம், யாரா வேணா எடுத்துக்கலாம். ஸோ உறவு மாதிரி, உறவு பாங்கில் எண்ணி அப்படின்னு நினைச்சு உரிமை உடையவராக நினைந்து, ஸோ நம்ம கிட்ட அவருக்கு உரிமை இருக்கு சரியா? நம்மள்ட்ட ஒரு ஹெல்ப்னு கேட்க வராரு, ஏதோ ஒரு உரிமையில தானே வராரு. எனக்கு தெரிஞ்சவன் பா, என் ஃப்ரெண்டு பா, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு பா, ஏதோ ஒரு உரிமையில வராரு இல்லையா? உரிமை உடையவராகவும் நினைந்து என்ன பண்ணும், உதவி செய்தவருக்கு பதில் என்ன சொல்றாரு, உதவி செய்வதற்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும். அந்த மாதிரி ஒருத்தன் உதவி கேட்டு வராங்க, உறவு மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம், அதுக்கான உரிமையை அவர் எடுத்துக்கிறாரு. ஓகேவா? அந்த மாதிரி உறவு கேட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி உதவி செய்யறதுக்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும். அப்படின்னா என்னது, அவர்கிட்ட ஃப்ரீடமா ஓகே உதவின்னு வராரா, ஸோ உதவி அவர் கேட்கணும், அவரே ஃப்ரீயாக கேட்கணும் இல்லையா? நம்மள்ட்ட கஷ்டப்பட்டு அவர் கேட்கலையா, கஷ்டப்பட்டு தருவாரா தரமாட்டாரா அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அவரே நம்மள்ட்ட அந்த உரிமையை எடுத்துக்கிற அளவுக்கு எடுத்துக்கொள்ளும் வகையில் உரிமையை வழங்குதல், இதுதான் ஒப்புரவு. இதுதான் ஒரு சிறந்த ஒப்புரவு. ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க இல்லை சொந்தக்காரங்க, காரணம் என்னன்னா அவங்க நம்மள்ட்ட நடந்த ஒரு விதமாக இருக்கும், அது ஓகே, கரண்ட் சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. ஆனால் ஒருத்தர் கேட்டு வராங்க அப்படின்னா அதுக்கான உரிமையை நம்மளுக்கு கொடுக்கணும், நம்மளும் அவங்கள சொந்தக்காரன்னு நினைக்கணும். இன்னொன்று ஃப்ரீயாக மனம் விட்டு என்கிட்ட உண்மையாக உரிமையாக வந்து என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு நம்மளுக்கு அவங்க விடுறோம், நம்ம அந்த அளவுக்கு பழகுறோம் அப்படின்னா அதுதான் ஒரு சிறந்த ஒப்புரவு. அதான் ஒப்புரவு நெறி அப்படின்றது குன்றக்குடி அடிகளாருடைய கருத்தா நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒப்புரவு பெறுபவர் அந்நியர் அல்ல உறவினர். நம்மகிட்ட உதவி ஒரு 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 வேண்டுதல்னு சொல்லிட்டு வராங்க, ஒரு கேட்டு வராங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தோன்னா அந்நியர் கிடையாது. என்ன சொல்றாரு? அந்நியர் கிடையாது, அவங்க நம்முடைய உறவினர், உறவினர் மாதிரி நம்ம நினைச்சவங்கள நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில், இந்த மாதிரி கொடுக்கறது வாங்குறது உதவி பண்ணிக்கிறது அப்படின்ற இந்த ஒரு வாழ்க்கையில வள்ளல்கள் கிடையாது. ஒருத்தவங்க நம்மளை உதவி கேட்டு வராங்கன்னா அவங்கள்ட்ட நம்மள்ட்ட உதவி கேட்டு உரிமையா வராங்க, போனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வாங்கன்றது வராங்க அப்படின்றதுக்காக நாம அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனில் உதவிட்டோன்றதுக்காக நாம வள்ளல் கிடையாது அப்படின்றதையும் சொல்றாரு. அதே சமயத்துல நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரலாம் இல்லையா, நாமளும் போய் திரும்ப அவங்கள்ட்ட நிற்கிறோம்னு வச்சுக்கலாம் உதவி. அந்த டைம்ல நான் இன்னைக்கு ஹெல்ப் கேட்ட நீ செஞ்ச, புரியுதா, இன்னைக்கு நீ வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்கறேன்னு சொல்லிட்டு அவரும் வள்ளலாவும் நினைச்சக்கூடாது. புரியுதா? அதான் சிம்பிளா அவர் சொல்ல வர்றதான். ஓகேவா? ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில, இந்த மாதிரி கொடுக்கல் வாழ்க்கைன்னு சொல்ற இந்த உறவு சார்ந்த அந்த வாழ்க்கையில வள்ளல்கன்ற கான்செப்டும் இருக்கக்கூடாது. அதே போல பாருங்க, வாங்குபவர்ன்ற கான்செப்டும் இருக்காது. நான் கொடுத்த நான் வள்ளல் அப்படின்ற கான்செப்டும் கிடையாது. நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றது, வாங்கினவன், நான் கடன் வாங்கினோம் அப்படின்ற கடன், அந்த கடன்றது பணமும் மட்டும் கிடையாது, பொது உதவியா எதுவானா இருக்கலாம். நான் வாங்கினன்றதுல நான் வாங்கினவன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பண்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்து பாருங்க, ஒப்புரவில் ஈதல் ஏற்றல் என்பதன் வழியாக, ஈதல் ஏற்றல், ஈதலானது கொடுக்கறது, ஏற்றலானது வாங்குறது. புரியுதா? அப்போ கொடுக்கறது வாங்குறது அப்படின்ற வழியாக, உதவி செய்யறது வழியாக புறவலர் இரவலர் உறவு இல்லை. அதாவது அந்நியர் உறவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன சொல்றது, அந்த உறவுன்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் நண்பர்கள் தான், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், நம்மளுக்கு உரிமையானவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அடுத்து பாருங்க, ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையை, ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையை உரிமையும் கடமையும் உடைய வாழ்வு. ஒப்புரவு சார்ந்த ஒரு வாழ்க்கை அப்படின்றது உரிமையும் இருக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட நம்மள்ட்ட அந்த ஹெல்ப் கேட்குறாங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய கடமையிலையும் நம்ம இருப்போம். அது நம்மளுடைய கடமை, நம்ம ஹெல்ப் பண்ணணும். இப்போ உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து கேட்குறான், உதவின்னு கேட்குறாங்க, செய்யாமல் இருப்பீங்க இல்லையா? செய்யாமல் இருப்பீங்களா? செய்வீங்க இல்லையா? அதுதான் நம்மளுடைய கடமையும் கூட. ஓகேவா? அடுத்து பாருங்க, வாழ்வு, நம்முடைய வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இம்முறையை அப்பரடிகள் எடுத்து கூறினார். நல்லா பாருங்க, அப்பரடிகள் எடுத்து கூறினார்னு சொல்லிட்டு யார் சொல்றா? குன்றக்குடி அடிகளார் சொல்றார். புரியுதா? அப்ப இது யார் சொன்னது? அப்பரடிகள் சொன்னது. இதை சொன்னதா சொல்றது யாரு? குன்றக்குடி அடிகளார். இப்படி பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் கேட்பாங்க, டெஸ்ட் பண்ற மாதிரி. புரியுதா? இதை அப்படியே டைரக்டா கொடுத்து அப்பர் சொன்னாரா இல்ல அப்பரடிகள் சொன்னாரா, அதான் அப்பர் சொன்னாரா அப்பரடிகள் சொன்னாரா, என்ன சொல்றது நம்ம குன்றக்குடி அடிகளார் சொன்னாரா இல்ல வேற தேவநேய பாவாணர் சொன்னாரா சொல்லி லிஸ்ட் கொடுப்பாங்க, ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதில் சொன்னது யாரு? அப்பரடிகள். அப்பரடிகள் சொன்னாருன்னு நம்ம சொல்லணும்.
குன்றக்குடிகள் டாபிக்கில் தான் நம்ம இதை படித்தோம், அப்போ குன்றக்குடி அடிகளார் தான் சொன்னார்னு சொல்லிட்டு எழுதிடக்கூடாது, தப்பு. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, அண்ணல் காந்தியடிகள் இதை வழிமொழிந்தார். இந்த மாதிரி அப்பரடிகள் சொன்னதை வழிமொழிந்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டுருவாங்க. அந்த இடத்துல காந்தியடிகள் இருக்கும், அப்பரடிகள் இருக்கும், குன்றக்குடி அடிகளார் இருக்கும், எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். வழிமொழிந்தது யாரு? காந்தியடிகள். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசனும் என்ன சொல்றாரு பாருங்க, இது நம்மளுக்கு தெரியும். உலகம் உண்ண உன் உடுத்த உடுத்த உடுப்பாய் சொன்னது யாரு? பாவேந்தர் பாரதிதாசன். இதை மேற்கோள் காட்டுறாரு யாரு? குன்றக்குடி அடிகளார் இதை மேற்கோள் காட்டுறாரு. இதை சொன்னது யாரு? பாரதிதாசன் அவர்கள். ஓகேவா? அடுத்து பாருங்க, செல்வத்து பயனே ஒப்புரவு வாழ்க்கை. செல்வத்து பயனே ஈதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பாருங்க, செல்வத்து பயனே ஈதல் புறநானூறுல சொல்லப்பட்டிருக்கும். அதுதான் ஈதல்ன்றது என்னமா? கொடுக்கறது, கொடைத்தன்மை. ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்டிருப்பாங்க, நம்மளுக்கு கொடுக்கறது, ஹெல்ப் பண்றது, உதவி பண்றது, அதான் ஒப்புரவு வாழ்க்கை. அதுக்கு பேர் தான் ஒப்புரவு. அங்க ஈதல் இருக்கும், இங்க ஒப்புரவுன்னு இருக்கும், ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஓகேவா? ஸோ செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கையாகும். இவர் ஒப்புரவு வாழ்க்கைன்னு சொல்றாரு, இங்க ஈதல்னு சொல்லிட்டு புறநானூறுல இருக்கும். அவ்வளவுதான். ஓகேவா? அடுத்து பாருங்க, செய்வது செய்து பொருள் ஈட்டி இறப்பார் துன்பத்தை மாற்றுவது சமூகத்தின் பொதுநிலை. அதாவது அறவழியில வாழ்ந்து பொருளை ஈட்டி சொல்லி இறப்பார் அந்த இடத்துல இறப்பார்னா யாருமா? இந்த ரா வந்துருச்சு அப்படின்னாவே இறப்பர் அப்படின்னு வந்துச்சு. இறப்பர், இறத்தல் அப்படின்னாவே நம்ம கிட்ட கேட்கிறவங்க, நம்மகிட்ட உதவின்னு கேட்கிறவங்க, ஏதாவது வேண்டுறவங்க, புரியுது? அவங்க தான் இறப்பார். இறப்பாருடைய துன்பத்தை மாற்றம் அப்படின்னா அதுதான் சிறந்த சமூகத்தினுடைய சிறந்த ஒரு பொது நிலைன்னு சொல்றாரு. ஓகேவா? ஒரு பொது வாழ்க்கை. அடுத்து பாருங்க, வறுமையை பிணி என்றும், நல்லா பாருங்க, வறுமை, வறுமை அப்படின்றத பிணி, பிணினா அது நோய், வறுமைன்றது பிணினும், இந்த செல்வம் அப்படின்றது வறுமைக்கான, வறுமை இருக்கிறவங்கள்ட்ட செல்வம் கொடுத்தோம் அப்படின்னா அவனுடைய பிணின்னு சொல்லக்கூடிய நோய்க்கான மருந்து தான் இந்த செல்வம். மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. புரியுதா? புரிஞ்சது இல்லையா? ஓகே, அடுத்து பாருங்க, ஒரே நிமிஷமா. ஓகே, அடுத்து பாருங்க, செல்வத்தை தனியே அனுபவித்தல், செல்வத்தை தனியே அனுபவித்தல் இழத்தலுக்கு சமம். எல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ, நம்மள்ட்ட ஒரு உதவின்னு கேட்டு வருவாங்க, நம்மள்ட்ட இருக்கும், நம்மளால கொடுக்கவும் முடியும். ஆனால் கொடுக்காம விடுறீங்க அப்படின்னா அதனால எந்த யூஸும் கிடையாது. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய செல்வத்தினால எந்த யூஸும் கிடையாது. அது நீங்கள் கடைசி வரைக்கும் தனியாக இருக்கிற ஃபீலாக தான் இருக்கும். நான் உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன், அதெல்லாம் ஃபைன். ஆனால் மற்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதையும் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அது செல்ஃபிஷாகவும் ஒன்று இருக்கும். இன்னொன்று, நம்ம இந்த உலகத்தில் நம்ம மட்டும்தான் இருக்கோன்ற அந்த தனிமையும் ஃபீல் பண்ண வச்சிடும். ஓகேவா? ஏன்னு கேளுங்கன்னா, நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுத்து நம்ம உதவணும்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஏதாவது ஒன்றா நம்மளை வந்து நிற்பாங்க. புரியுது? அதுக்காக நாளைக்கு வந்து நிற்பாங்கன்ற உதவியில பண்ணக்கூடாது. நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கடமை நம்ம செய்வோம். நாளைக்கு ஏதாவது நம்ம பிரச்சனை கண்டிப்பாக நம்ம செய்த அந்த ஒரு அறம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கும், நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. புரியுதா? யாருக்குமே செய்யலை அப்படின்னு வச்சுங்களேன், டேய் அவன் கிடக்குறான்டா, அவன் யாருக்கும் இது பண்ண மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம கடைசி வரைக்கும் தனிமையில் தான் வாழ்வோம், நம்மளுக்காக யாரும் நிற்க மாட்டாங்க. அதுதான் சொல்றாரு.
ஓகேவா? அதான் இங்க சொல்றாரு, செல்வத்தை தனியே அனுபவிக்கிறது இழத்தலுக்கு சமம். இழத்தலாம் இந்த இடத்துல என்னது? எல்லாரையும், மக்கள் எல்லாரையும், நம்ம சொந்தங்கள் எல்லாருமே, நண்பர்கள், நம்ம என்ன சொல்ல, நம்ம யாரெல்லாம் நம்மளை பிடிச்சி வந்தாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நாம இழந்துருவோம். அதான் சொல்ல வர்றாரு. ஓகே, அடுத்து பாருங்க, செல்வத்து பயனே ஈதல். எந்த நூல்? புறநானூறு. சரியா? ஸோ துய்ப்பை மெனினே தப்புண வளவே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாடல். ஸோ புறநானூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு, அதுலேயும் கூட்டு உழைப்பு. புரியுதா? ஒப்புரவாண்மை, அதாவது ஒப்புரவாண்மையோட நம்ம வாழணும் அப்படின்னா, பொது நலத்தோட நம்ம வாழணும் அப்படின்னா எல்லாரும் அதை உழைக்கணும். எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ என்ன, நம்ம ஒருத்தர் உழைச்சாதான் நம்ம யாராவது உதவி கேட்டாங்கன்னா அவன் மட்டும் தான் பண்ண முடியும். இது எல்லாரும் உழைக்கிறோம், எல்லார்ட்டையும் செல்வம் இருக்குன்னா யார் யாருக்கிட்ட போய் கேட்டாலும் ஹெல்ப் கேட்டாலும் யார் யாருக்கு வேணாலும் பண்ண முடியும். புரியுதா? அதான் சொல்ல வர்றாரு. அடுத்து பாருங்க, மற்றவர்களுக்கு வழங்கி, கேட்கிறவங்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ, அதை பார்த்து மகிழ்ந்து நாமளும் மகிழ, அவங்க மகிழ்றதை பார்த்து சந்தோஷப்படுறதை பார்த்து நாமளும் சந்தோஷப்பட்டு அவங்களே வாழ வச்சு நாமளும் வாழ்றது, வாழ்வித்து வாழ பொருள் தேவை. புரியுதா? பொருள் தேவை என்பதே பொருளீட்டலுக்குரிய கரு. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? நம்ம சம்பாதிக்கிறோம், இதை நம்ம ஃபேமிலி கூட எடுத்துக்கலாம். நம்ம என்ன சொல்ற, நம்ம பசங்க, நம்மளுடைய ஒய்ஃப் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் இருப்பாங்க, நம்ம ஃபேமிலி இருப்பாங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இருப்பாங்க, நம்மளுடைய மற்ற சொந்தக்காரங்கள் இருப்பாங்க, ரொம்ப பிடிச்சவங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா எதை நம்ம கொடுத்து உதவுறோம் அப்படின்னும் போது திடீர்னு அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம போக்குறோம் போது அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, அதை பார்த்து நாமளும் சந்தோஷமா இருப்போம். அவங்களும் வாழ்வாங்க, அவங்கள வாழ வச்சு நாமளும் வாழ்றோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிச்சு செல்வம் சேர்க்கறதுக்கான கருவே அதுதான். இல்லையா நீ சம்பாதிக்கிறதே வேஸ்ட்டுப்பான்னு சொல்றாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, பொருளீட்டல், ஈட்டின பொருளை சேர்க்கறது, அதை பாதுகாக்கிறது மனித வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒரு பணி, இல்லை ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? So fine. So கடைசியாக பாருங்க பாருங்க திருக்குறள். சரியா? ஊருணி நீர் நிறைந்து, ஊருணி நீர் நிறைந்து அற்றி உலகவா பேரறிவாளன் திரு. திரு அப்படின்னா செல்வம். புரியுதா? எதுக்குன்னா பொருள் எதுக்கு? உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது. பொதுவா மற்றவங்களுக்கு உதவி செய்து வாழ்றாரு அப்படின்னா அவருடைய செல்வமானது ஊருணி. ஊருணியானமா ஊருக்கு பொதுவா ஒரு கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி எடுக்கக்கூடிய கிணறு அதான். சரியா? அந்த ஊருணியில் நிரம்பிய நீர் போல என்ன பண்ணும்? பலருக்கும் பயன்படும். ஒருத்தர் ஊர்ல இருக்காரு, மக்கள் எல்லாருக்குமே யார் ஏதாவது பிரச்சனைனா வந்து கேட்கறாங்கன்னா ஒரு உதவி செய்யற ஒரு மனப்பாங்களா ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட செல்வம் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட செல்வம் சேருது அப்படின்னா ஊர் பொதுக்குளம் மாதிரி யாரு வேணா அந்த ஒரு நற்பயனை அடைய முடியும், அந்த ஊர்ல வந்து அடைய முடியும். புரியுதா? அதான் ஊருணியில் நிரம்பிய நீர் போல மக்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே அவர் பயன்படுவார், அவருடைய செல்வமும் பயன்படும். புரியுதா? ஸோ அதான் சொல்றாரு. அடுத்து பாருங்க, அடுத்த குறள், பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின்.
நயனுடையான் இங்க பாருங்க, நற்பண்பு, நற்பண்பு உடையவன், அதான் நயனுடையான். நற்பண்பு உடையவனிடம் செல்வம் சேர்றது. ஒரு நல்ல பண்பு இருக்கிறவன், நல்ல குணம் இருக்கிறவன்ட்ட போய் செல்வம் சேருது அப்படின்னா அது எப்படி? ஊருக்குள் பழமரத்தில் கிட்டத்தட்ட இதே தான். சரியா? ஒரு ஊருக்குள்ள பழமரம் ஒன்று இருக்கு அப்படின்னா அதுல பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. யாரு வேணாலும் அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட முடியும். அதாவது அந்த பழங்கள் அவங்களுக்கு கிடைக்கும், அந்த நன்மை அவங்களுக்கு கிடைக்கும், அவன் செய்வான். ஓகேவா? ஸோ இதான் சொல்றாரு. அதான் ஒப்புரவு வாழ்க்கை, ஒப்புரவு நெறினா அதுதான், எல்லாருக்கும் உதவுறது. சரியா? இப்பாடப்பகுதி இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த பாடப்பகுதி ஒப்புரவு நெறி அப்படின்ற தலைப்புல அடிகளார் கூறிய கருத்துகள். சரியாமா? ஸோ ஓகே, நல்லா பாருங்க. இதெல்லாம் படிச்சு பார்த்தா உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் புரியும். இருந்தாலும் உடைய உள்ளர்த்தம் கொஞ்சம் டீப்பாக நான் உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு என்ன இந்த நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன சொல்ல வராரு குன்றக்குடி அடிகளார், நல்லா பாருங்களா. இதை நம்ம டீட்டெயிலாக இப்போ நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷனே பண்ணல அப்படின்னாலும் நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோன்றது ஒரு கதை வடிவமாக நம்ம சொல்லும்போது, நான் இப்போ உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் அதை கேட்டாவே போதும். இது பேஸ் பண்ணி கொஸ்டின் வருதுன்னா கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகே, ஒரு வேளை இந்த பேராகிராஃப்ஸ்லேருந்து அவருடைய பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் இல்லாமல் இந்த ஒப்புரவு நெறி இருந்த இந்த தலைப்பில் வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? புரியுதா? சுற்றி சுற்றி என்னது, சுற்றி சுற்றி உதவி செய்யணும், அவ்வளோதான். புரியுதா? நம்மள்ட்ட கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்யணும், அது நம்முடைய கடமையும் கூட. அவங்களுக்கு நம்மளுக்கு அதுக்கான உரிமையும் கொடுக்கணும். ஒப்புரவு நெறியோடு உதவி செய்து எல்லாரோடையும் நம்ம வச்சுக்கணும், நம்ம கூடவே வச்சுக்கணும் அப்படின்றத சொல்றாரு. புரியுதா? நம்ம பொருளீட்டுறதே அதுக்காக தான் அப்படின்றத சொல்றாரு. எப்படி நம்ம திருக்குறளும் புறநானூறும் சொல்லுதோ அதே கருத்தை அவர் முன்மொழிஞ்சு சொல்றாரு, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ ஓகேம்மா. ஸோ எக்ஸாம் மைண்ட் ஆஃப்ல ஸோ இதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே போல் நூல்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் அவருடைய இதழ்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதழ்கள் வந்து ஆல்ரெடி கொஷின் வந்துருச்சு மேகசின்லேருந்து. ஸோ மற்ற இன்ஃபர்மேஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. சரியா? அவருடைய இயற்பெயர் என்னது? அரங்கநாதன். இந்த மாதிரி நிறைய எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்துக்கோங்க. நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்க. உங்களுக்குள்ளே திரும்ப திரும்ப கொஷின் கேட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தோம்னா ஒரு லைக் பண்ணி தம்ஸ் கொடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தலைப்பில் பார்க்கலாம். ஸோ தேங்க்யூமா, thank you.